வணக்கம் மக்களே. இந்த சீஸ் ஃபயர் இந்த இது வந்து நடந்து அக்ரிமெண்ட் வந்து ஒன்று அறிவிச்சாங்களே நேற்று திடீர்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து தன்னுடைய ட்ரூத் அப்படிங்கிற ஒரு சோசியல் அந்த இதில் வந்து தளத்தில் அவர் வந்து இந்தியா வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து சீஸ் ஃபயர் ஒப்பந்தத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத மொத அவர் அறிவிக்கிறார். யார்? டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கிறாரு. அவர் வந்து உலக அரங்கில் நான் வந்து பேசி சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு விரும்பினாரா என்னன்னு தெரியல. அதுலேயே நம்ம எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி. அதாவது அறிவிப்பு யார் கொடுக்கணும்? அதாவது ரெண்டு மணி அன்று வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, டிஜிஎம்ஓ பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ வந்து நம்ம இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓவை ஹாட்லைனில் காண்டாக்ட் பண்ணி இது மாதிரி போர் நிறுத்தத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கிறார். அப்புறம் அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடைபெற்றுச்சு அப்படின்னு தெரியல. அப்புறம் ஒரு ஹை லெவல் டாக் வந்து இந்தியாவில் போணுச்சு. அப்புறம் எல்லோரும் முடிவு பண்ணி சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை அறிவிக்கிறார். தன்னுடைய ட்ரூத் அப்படிங்கிற ஒரு சோசியல் அந்த மீடியா பக்கத்தில் வந்து அவர் வந்து அறிவிக்கிறாரு, India and Pakistan agree to do ceasefire அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறாப்புல. இது வந்து இந்தியாவுக்கு சரி, நம்ம சைடில் வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி. அதாவது பிரச்சனை சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது நாம், அதாவது நாம் அறிவிக்கிறதுக்கு பதிலாக வந்து அது ஏன் வந்து அமெரிக்கா வந்து அறிவிக்கணும், ட்ரம்ப் ஏன் அவசரப்பட்டு இதை அறிவிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பயே ஒரு அதிருப்தி எல்லாருக்குமே ஏற்பட்டுச்சு. இன்னொன்று, நம்ம எல்லாருமே வந்து இந்த போர் நிறுத்தத்தை விரும்பலை. இப்போ காரணம் ஏன்னா இது இதை வந்து முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து இதாக இருந்தாங்க. ரொம்ப டெய்லி ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு நடந்தாலும் நமக்கு இதை வந்து வருஷ கணக்கில் வந்து எவ்வளோ பேர் இந்த தீவிரவாதத்தினால இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெருக்கி பாகிஸ்தானை வந்து கிட்டத்தட்ட அடித்து முடிக்கிற அளவில் இருக்கோம். நம்ம வந்து இராணுவ தளங்கள் டெரர் கேம்பை தான் அடிக்கிறோம். அப்பாவி மக்களை வந்து நம்ம எதுவும் செய்யலை. ஸோ நம்ம இந்த இதில் போயிட்டு இருக்கல திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு வருது, மிகப்பெரிய அதிர்ச்சி. அது அமெரிக்க அதிபர் அறிவித்தது இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சி இது. இதற்கு இடையில அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஹை லெவல் மீட்டிங் வந்து பிரத பிரதம மந்திரி பாரத பிரதமர் மோடியின் தலைமையில் நடக்குது. அதில் வந்து அது அது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஜேடி வான்ஸ் இந்த ப அமெரிக்காவுடைய துணை அதிபர் வந்து பாரத பிரதமர் அவர்களோட தொலைபேசியில் அழைத்து பேசுகிறாங்க. இதில் மோடி திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து அமெரிக்காவுடைய எந்த மத்தியஸ்தையும் நாங்கள் விரும்பலை, ட்ரம்போட மத்தியஸ்தத்தை இந்தியா விரும்பலை அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த இதை வந்து அப்படியே சீஸ் ஃபயர் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு அத்துமீறலும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கலந்துரையாடல் போகுது. இதற்கு இடையில வந்து இந்த மீட்டிங்கில் டாப் அந்த பாதுகாப்புத்துறை ஹை லெவல் மீட்டிங் இருக்கு இல்லையா, அது முடிஞ்ச பிறகு அந்த அந்த மீட்டிங்கில் வந்து முப்படை தளபதிகளுக்கும் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு முழு சுதந்திரம் இந்திய அரசாங்கம் வந்து அளிக்குது, நீங்கள் எ எந்த விதமான சமரதம் இல்லாமல் பாகிஸ்தான் அத் அத்துமீறும் பட்சத்தில் நீங்கள் வந்து போர ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிப்பு கொடுக்குற கொடுத்துட்றாங்க. மோடி வந்து என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் குண்டுகளை இந்தியா மீது வீசினால் இந்தியா ராக்கெட்டுகளை வந்து வீசும், ஏவுகணைகள் தாக்குதலில் ஈடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரொமோஸ் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பட்டனை தட்டுனா பறக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்று இரவு நம்மளுடைய முப்படைகளும் காத்திருக்குது. பாகிஸ்தானிலிருந்து ஒரு ட்ரோன் இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி மிகப்பெரிய தீபாவளி பாகிஸ்தானுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது மக்களே. காரணம் என்ன, நேற்று பார்த்தீங்கன்னா சீஸ்பயர் முடிஞ்சும் ஏகப்பட்ட ட்ரோனு நம்ம காஷ்மீரில் ஆரம்பித்து குஜராத் வரைக்கும் ஒரே ட்ரோன் அட்டாக் தான். நம்ம வழக்கம் போல் நம்மளுடைய முப்படைகளும் வந்து என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் வானத்திலே அடித்தாங்க. இன்றைக்கி அது மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ரோன் பாகிஸ்தான்லேருந்து பறந்துச்சுனாலும் இங்கிருந்து ஏவுகணை பாகிஸ்தான் முழுவதும் வந்து சல்லடை பண்ணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மோடி அறிவிச்சிருக்காப்புல. ஸோ இன்னைக்கு இன்று இரவு பாகிஸ்தானோட கையில் இருக்குது. பேசாமல் பொத்திக்கிட்டு படுத்து தூங்குறாங்களா இல்லை ஏதாச்சும் ட்ரோனை பறக்க விட்டு அடி வாங்குறாங்களா அப்படிங்கிறது நாம் வந்து இன்றைக்கி பார்ப்போம். மீண்டும் இதை இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் அப்டேட்டோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.